அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பாசிப்பருப்போட ராகி மாவை சேர்த்து ஒரு ஹெல்த்தியான சூப்பர் டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ஹெல்த்தியான டிஃபன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாசிப்பருப்பை வந்து ஊற போட்டுக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி மெஷர்மெண்ட் கப்பில் பாருங்கள், ஒரு கப், அதாவது 250 ml கப்பில் வந்து ஒரு கப் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம ஒரு பவுலில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பாசிப்பருப்பை ஒரு 2 தடவை நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஊற வைக்க போகிறோம். பாசிப்பருப்பை வந்து பாருங்கள், நல்லா ஒரு 2 தடவை வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு நம்ம வந்து மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணியை சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த பாசிப்பருப்பு வந்து ஒரு மணி நேரம் வந்து நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு மணி நேரம் இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பாசிப்பருப்பு எல்லாமே எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்குன்னு. இந்த மாதிரி ஒரு பாசிப்பருப்பு எடுத்து பாருங்கள், கையில் எப்படி நீங்கள் உடச்சிங்கன்னா பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உடைய வரணும். இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஊறின தண்ணியை வந்து இந்த மாதிரி அரைக்கிறதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதில் தான் வந்து இந்த பாசிப்பருப்போட அவ்வளோ சத்து இருக்கும் ஊறினால. அதனால் ஃபஸ்ட்டு தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு இந்த பாசிப்பருப்பை மட்டும் நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பாசிப்பருப்பு மெஷர்மெண்ட்டை வந்து நான் வந்து கப்பில் சொல்லியிருந்தேன். நீங்கள் வந்து டம்ளரில் கூட அளந்துக்கலாம், இல்லை சின்ன சைஸ் கப்பு நீங்கள் எதுனாலும் எடுத்து அளந்துக்கலாம். அதுக்கேற்றவாறு நீங்கள் மீதி இன்க்ரீடியன்ஸ் போட்டுக்கோங்க. எல்லா பாசிப்பருப்பையும் நம்ம வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஊறினால நல்லா பேஸ்ட்டாக அரைஞ்சி வந்துடுது. இப்போ இதை வந்து பாருங்கள், இங்கே வந்து ஒரு அகலமான பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம இப்போ அரைச்ச பாசிப்பருப்பை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஊறின தண்ணியவே சேர்த்து இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதோட கூடவே பாருங்கள், எந்த கப்பில் வந்து பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே மெஷர்மெண்ட் கப்பு, அந்த ஒரு கப்பில் வந்து நான் வந்து ராகி மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போ இந்த அரைச்ச பாசிப்பருப்போடு நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தேவையான அளவு வந்து சால்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறோம். கையை வச்சு மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த மாவு வந்து நல்லா கட்டி தட்டி இல்லாமல் எல்லாத்தோட நல்லா பைண்டாகி வரும். தேவைப்படும் போது தண்ணியை சேர்த்துட்டு நல்லா எப்படி தோசை மாவு வந்து கரைப்போமோ அந்த பதத்துக்கு வந்து நம்ம இந்த மாவை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். சாதாரணமாக நம்ம வந்து வெறும் ராகி மாவில் வந்து இந்த மாதிரி கரைச்சி தோசை வாக்கும் போது வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கட்டும், அட் the same time வந்து இந்த மாதிரி பாசிப்பருப்பெல்லாம் அரைச்சி போட்டு பண்ணும்போது அது வந்து உடம்புக்கு ப்ரோட்டீன் ரிச்சும் கூடங்கிறதுனால நான் இந்த மாதிரி பாசிப்பருப்பையும் சேர்த்து போட்டு பண்ணுறேன். இந்த மாதிரி பாசிப்பருப்பு அரைச்சி அதோட ராகியை சேர்த்து இப்படி தோசை வாத்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதை வந்து ஓரளவுக்கு நம்ம நல்லா கலந்துட்டோம். இப்போ இதில் வந்து இன்னும் கொஞ்சமாக மட்டும் தண்ணியை சேர்த்துட்டு நல்லா தோசை மாவு பதத்துக்கு இதை வந்து நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டு மாவை பாருங்கள் எந்த கன்சிஸ்டன்சியில் பாருங்கள், இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு நம்ம வந்து சரியாக அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப தண்ணி விட்டுற வேண்டாம், இதுதான் சரியான பக்குவம். இந்த அளவுக்கு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவு வந்து நான் வந்து நல்லா புளிக்க வைக்க போகிறேன். நம்ம வந்து உடனே ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தால் இதில் வந்து நம்ம பேக்கிங் சோடா, ஈனோ அந்த மாதிரி இதை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அதெல்லாம் வேண்டாங்கிறதுனால புளிக்க வச்சு மாவை புளிக்க வச்சு எடுத்துக்க போகிறேன். அதனால் வந்து இந்த மாவை ஒரு 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் இதை வந்து நம்ம நல்லா புளிக்க வைக்கலாம். மூடி வச்சுருவோம். ஒரு 3 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் இருக்குது. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மாவு வந்து மேலே வந்து நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து சப்போஸ் புளிச்சதுக்கப்புறம் திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா தோசை மாவு பதத்துக்கு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட மாவு வந்து ரெடியாக இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம இந்த ராகி மாவை வச்சு 2 டைப்ஸ் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஒன்று வந்து சாதாரண தோசை மாதிரி பண்ணிவிட்டு, இன்னொன்று வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக ஊத்தாப்பமும் நம்ம வந்து ரெடி பண்ணி பார்க்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஊத்தாப்பத்துக்கு ஃபஸ்ட்டு நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அதை வந்து கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு, ஒரு தக்காளி அதையும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் இந்த மாதிரி சாப் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் காரத்துக்கு ஏற்றவாறு சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு பச்சை மிளகா வேண்டாம்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு பதிலாக ரெட் சில்லி பவுடர் கூட போட்டுட்டு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து மேலே அப்படியே டாப்பிங்ஸ் மாதிரி போட்டு தோசை ப்ரிப்பேர் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். ஒன்று வந்து ஆர்டினரி தோசையாக ப்ரிப்பேர் பண்ணி பார்க்கலாம். இன்னொன்று வந்து ஊத்தாப்பத்துக்கு தான் நான் இந்த மாதிரி மேலே போடுறதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இது வந்து இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து ஒரு சைடு இருக்கட்டும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ராகிக்கு தோசை வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். தோசைக்கல்லை வந்து நல்லா ஆயிலாம் அப்ளை பண்ணி இப்போ கல் வந்து நல்லா ஹீட் ஆகிடுது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு தோசை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம ரெடி பண்ண மாவை வந்து அப்படியே வந்து அந்த தவாவில் விட்டுறலாம். நல்லா ஒரு 1.25 கரண்டி எடுத்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு சாதாரண தோசை மாதிரி நம்ம வாக்க வேண்டிதான். ஃபஸ்ட்டு தோசை பார்த்துருவோம், அதுக்கப்புறமா நம்ம ஊத்தாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி இதே ரேஷியோவில் போட்டு அரைச்சி கன்சிஸ்டன்சியும் சரியாக விட்டு நல்லா புளிக்க வச்சு இந்த மாதிரி பண்ணுங்கள், சூப்பராக வரும். இப்போ வந்து நம்ம சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு சைடு வந்து ரெடியாக எடுத்து பாருங்கள், அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ப்ரௌனிஷாக நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. இப்போ இந்த சைடு நல்லா ரெடியாகட்டும். இப்போ இந்த தோசை வந்து நல்லா ரெடியாக எடுத்து அப்படியே நம்ம வந்து எடுத்துடலாம். சுட சுட பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு. நல்லா மொறு மொறுன்னு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். நல்லா சூடாக சாப்பிட்டா தான் இது வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட தோசை வந்து பாருங்கள் சூப்பராக ரெடி ஆகிடுது.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஊத்தாப்பம் பண்ணுறதுக்கு பாருங்கள், ஒரே ஒரு கரண்டி மட்டும் மாவு எடுத்தாலே போதும். லைட்டாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க, ஊத்தாப்பம் மாதிரி, ரொம்ப பெருசாக விட வேண்டாம். இப்போ நம்ம இதுக்கு மேலே ரெடி பண்ணி வச்ச அந்த வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, பச்சை மிளகா அதை வந்து அப்படியே நம்ம மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். சுற்றி வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெயும் விட்டுருவோம். இந்த மாதிரி போட்டு சாப்பிடும் போது அது வந்து வேறு டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். சுற்றி வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படியே மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கோங்க. ரெடி ஆனதுக்கப்புறம் இந்த பேக் சைடும் வந்து நல்லா ரெடி ஆகட்டும். ஊத்தாப்பமும் வந்து ரெடியாக எடுத்து பாருங்கள், நம்ம அதையும் எடுத்துட்டோம். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா பைண்ட் ஆகி சூப்பராக வந்திருக்கு. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். பாசிப்பருப்போட ராகி மாவை சேர்த்து போட்டு சூப்பரான ஹெல்த்தி டிஃபன் வந்து நம்ம இன்றைக்கி பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து சாதாரணமான தோசை, இன்னொன்று வந்து ஊத்தாப்பம் ஸ்டைலில் மேலே வந்து இந்த வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி எல்லாம் போட்டு பண்ணியிருந்தோம். இதுக்கு வந்து நீங்கள் சைட் டிஷ்க்கு இட்லி பொடி, தேங்காய் சட்னி எது வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.